சீனாவில் போய் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு ஓசில் டீட்மெண்ட் சொல்ல ஓவரா பேசுறேன் என்ன தம்பி சீனாவில் பிடிச்சிக்கலாம் பின்ன

ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ சாம்பலா தம்பி சாம்பல்ல ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க நீங்க கிலோ கணக்குல கேக்குறீங்களே யா யா பேப்பர்ல கட்டி தரக்கிறது உபதியா உபதியா ஐம்பது மூட்டை வாங்குறானே ஒவ்வொரு மூட்டికும் ஒவ்வொரு கிலோ அரிசி சாம்பில கூட கொஞ்சம் பேய் பண்ணி பாいや 5-6 கடை விட்டுட்டு ஓட வந்து மாரி மூடி சேர்த்து வாங்கு தம்பி கோடி கணக்குல வேணா ஒரு கை போட்டு தரவா ஒரு கையா சரி உனக்கு வேணா எனக்கு வேணா ரெண்டு கைய போட்டு ரெண்டு கைய

எங்க அப்பா ஒரு பெரிய மளிகை கடை வச்சிருந்தாரு அவர்கிட்ட வந்து அரிசி சாம்பிள் பாக்க வந்தாரு இந்த மனுஷன் கடைசியில என்ன சாம்பிள் பாத்துட்டாரு இந்த விஷயம் தெரிஞ்சு எங்க அப்பா எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்காம அடிச்சு துரத்தி விட்டாரு என் தலையை எடுத்து வர்ற வழியிலே ஒரு கோயில வச்சு தலையை கட்டி குடுத்துல நடத்த கூட ஒரு வீடு இல்லாம இந்த கடையிலே வச்சு குடுத்துல நடத்திட்டு இருக்காரு மல்லியா நான் குடுத்து விடாச்சு பூரா வந்துருச்சா சாமில் அரிசி எல்லா கடையிலும் சமத்தா வாங்கியாச்சு இனிமேல சாமில் கிமிட்டாச்சும் போய் கேட்டோம்னா என்னையே சாமில் பாத்துருவாங்க ஆகையனால இருக்கிற அரிசியை வச்சு பெரிய கடையாக்கி அதை டெவலப் பண்ணி ஹோல்சேல் வியாபாரி ஆகி உங்க அரிசி மண்டியோட பெரிய மண்டி ஆக்குறதா இல்லச்சியா

கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா அப்பேர்பட்ட யங்கடியே வந்து ஒரே நாள்ல காப்பி அடிச்சு ஓவர் டேக் பண்ணவா பாக்குற நீ ஏ வைப் பண்ணால உன கோமணத்தோட விட்டேன் இல்ல பக்கே குயிக்கா குயிக்கு குயிக்கு ஏய் நீ வா கே அம்மா நீ அவன அடிக்கும்போது என்ன ஏன் சேத்து அடிச்ச உன ஸ்ட்ரைட் அடிக்க முடியல பாவமா வேற இருந்துச்சு அதான் அவன நொறுக்குற சாக்கல உன சேத்து அடிச்ச அந்த பயம் இருக்கடா அம்மா

முடியாது இன்னும் பத்து ஊசி போடணும் யோ நாய் கடிச்சா தொப்புல சுத்தி பதினாறு ஊசி இடுப்பு சுத்தி இருபது ஊசி எல்லாம் பழைய டீட் பண்ணியா அதையா இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படியா உங்க அம்மா பழுசு உங்க அப்பா பழுசு உங்க புண்டாடி பழுசு உங்க பசங்களும் பழுசு நீயே பழுசு எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா யோ பழைய ட்ரீட்மென்ட் க்ளோஸ் பண்ணியானா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற ஐயே ஏய் பாரு ஏல செய்யும்போது போது டிஸ்டர்ப பண்ணச்சனா

கரெக்ட் உள்ள இருக்க சாப்பாட்டுல ஓவன்ல ஒரு சாம்பலை வாங்கி அத மூணு பிரச்சனாக்கி உன்ன சாப்பிட்டு ரெண்டையும் பொண்டாட்டி கிட்ட கொடுத்துற வேண்டியதா வா வா யாமா யாமா ஏன் இந்த குழந்தையை போட்டு டார்கெட் பண்றீங்க என்ன விஷயம் அடடடட ஷாப்பிங்க வந்தான் சார் சாப்பிட்டு போலாம்னு ஹோட்டலுக்கு வந்த வர மாட்டேன அடம்பிடிக்கிறா சார் உள்ள வர மாட்டேங்கற நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார் அவளை சாப்பிட சொல்லி கொஞ்சம் பயமுறுத்துங்க சார் இப்ப அவளை பயமுறுத்தி சாப்பிட வைக்கணும் தானே சரி இவளை சாப்பிட வச்சா எனக்கு நீங்க என்ன கை மாறி செய்வீங்க சரி உங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தரேன் சார் சாப்பாடா ஐயோ நான் நினைச்சே சொல்லிட்டே பிடி பிடிமா சரி எப்படியாவது அவளை சாப்பிட வச்சிருங்க அட அதை பத்தி கவலைப்படாதீங்க உள்ள போய் இந்த புள்ள என் கூட தனியா உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பலைனா என் பேரை மாத்திக்கங்க இப்ப பாருங்க தரமே ஹாய் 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 யாரு

இந்த பாப்பா ஒரு ஃபேமிலி தோச கொண்டா எனக்கு உங்களுக்கு தள்ளி வையா தூக்குது அதாவது இருபது ஊத்தப்போ நாற்பது ஆணையம் தோசை ஒரு முப்பத்தாறு பொங்கல் ஒரு இருபது இட்லி அப்படியே பல்கா பார்சலை கட்டி கொண்டு வா வீட்டுக்கு கொண்டு போய் நானே என் பொண்டாட்டியும் ஒரு மூலையில் உட்கார்ந்து கட்டு கட்டு கட்டி கட்டி குடிக்கிறேன் ஓகே வாங்குற இடத்துல ஒன்னே மாதிரி அகிரி வலிக்கும்டா சொல்றது முடிஞ்சா போண்டாக்கு வந்து பொச கட்ட பழ அட உங்களுக்கு <ARINC2> அந்த Ginag... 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 <co poems danny>. <coping>

பைசா இல்லாம சாப்பிட வந்ததுக்கு இவ்வளவு பெரிய பனிஷ் பண்ணிட்டா தெரியாம வந்துட்டு ஒரு கடையில கூட சாம்பியில் வாங்க முடியாம போச்சே சரி பஸ்ஸ புடிச்சு வீட்டுக்கு போவா பாரு பூரா ட்ரை பீஸ் ஒன்னையாவது கண் கொண்டு பார்க்க முடியுதா இப்படி பஸ் ஸ்டாப்ல தூங்கலாம் எவனாச்சும் பஸ் நிப்பாட்டுவானா இது சரி வராது யாராச்சும் பிடிச்சி லிப்ட் கட்டி ஷிஃப்ட் ஆயிட வேண்டியதா டபுள் குரட்டையா முட்டு கொடுத்தோம் முரட்டு தூக்கம் மேடம் ஸ்டாப் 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 ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம் மேடம் பிளீஸ் கெல்மி மேடம் மேடம் ப்ளீஸ் ப்ளீஸ் டாடி ஏய் டாடி நம்ம டாடி சேக்க அனுப்பி விட்டுருங்க அனுப்பி விட்டுருங்க என்னங்க இங்க வாங்க என்னமா ரெண்டு தடவை உங்களுக்கு தேடி போலீஸ் வந்து போச்சு போலீசா என்னைய தேடி இருக்கு போலீஸ் வருது யாருக்கு தெரியும் அந்த சாம்பிள் மேட்டர் லீக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் ஐயோ அது லீக் ஆனா நான் வெளிய தலை காட்டவே முடியாது எதுக்கு தலை காட்டறீங்க சாம்பிள்ங்கற பேர்ல ஃப்ராட் தான பண்ணதுல போதும் பேசாம கடுக்குல உட்கார்ந்து மூடிக்கிட்டு வியாபாரத்தை பாருங்க மூடிக்கிட்டு எப்படி வியாபாரம் பார்க்க முடியும் என்ன குறச்சல இல்ல இருந்த ஒரு பையன ஓடிப் போடா உள்ள போய் வேலைய பாருங்க ஏய் யாரமே நீங்க மாரசாமி நீங்களா ஓ

அந்த மூணு பசங்களை நீதானே தானே வேலைக்கு சேர்த்த ஆமா நான் தான் நான் தான் அதுல ஒருத்தன் பவானியோட பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டானா ஐயோ பவானி பொண்ணு கூட்டிட்டு ஓடிட்டானா என்னடி நான் உன்னை கூட்டி வந்த மாதிரி இருக்கு இதெல்லாம் தேவை என்ன ரொமான்ஸ் சும்மா ஒரு சின்ன டுமான் சும்மா இப்போ அந்த மூணு பசங்களோட பேரு டீடைல் ஊரு சொந்த பந்தம் எல்லா விவரமும் எனக்கு இப்ப வந்து ஆகணும் அப்படியா சொல்லிடுறமா அதாவது அவனுக்கு ஊர் வந்து தூத்துக்குடி பக்கத்துல ஏதோ ஆறு மணி மேடம் ஆறுமுக நேரி அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் தான் இருக்காங்க மேடம் நீங்க அங்க போய் விசாரிச்சீங்கன்னா தகவல் கிடைக்கும் ஆமா நீ யாரு இவ ஒய்ப்புங்க அந்த ஆள் சொல்றது உண்மையா ஆமாங்க இவர்தான் என் ஹஸ்பண்ட் சரி நம்புறேன் இதை பார் நீ சொல்ற அட்ரஸ்ல போய் பாப்பேன் அங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு மவனே உன்ன ஸ்டேஷனுக்கு கூட்டி போய் மிதிக்கிற மீதில எல்லாம் பிடுங்கிக்கோ யோ இந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்கோ ஓகே மேடம்

அவன் என்ன बोला சொன்னா நமக்கு என்ன நம்ம வழிக்கே அவன கொண்டு வந்துடுவான் டேய் தம்பி டேய் தம்பி ஏய் ஏய் யா தம்பி வேற பேத்திக்கெல்லாம் பேர்காரன் நடந்துக்கிட்டிருக்கே இனியே போய் தம்பி தொம்பி இரியா எடுத்த சீவுனானே ஹிரியா ஹிரியா சலனமா வந்துச்சு அதுக்கே ஆரவळा தூக்குறே எல நீ சூடா இருந்ததுன்னா வரறி ஊட்ட எப்படி சரி பண்ணிகி ஹே பய ஆரவळा தம்பி சத்தலா வை இளநீ என்ன बोला சொல்லு பச்சை இளநீ பத்து 10 இருபது நீ 20 அப்ப பச்சையல ஒரு எல நீ ஒரு எல சாமி சாம்பல சாம்பிலா யோ இது அரிசி கடை தான் அரிசி கடை கரெக்டா சொல்றாரு அருவா வச்சிருக்கேன் காசு கொடுத்தே வாங்கிடுவான் இந்த மாதிரியா நான் சுத்தி வலிச்சு பேச விரும்பல இதுல ஒரு எண்ணெய் அது ஒரு எண்ணெய் வாங்கிக்கிறேன் பத்து ரூபாய் இல்லையா ரெண்டு ரூபாய் போட்டுக்க இருபது ரூபாய் இல்லையா மூன்று ரூபாய் போட்டுக்க அஞ்சு ரூபாய் வாங்கிக்க மரியாதையா போயிருக்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க யாரும் பேசுறது மாதிரி

இருக்கு <Nahirgiya>,

நானா முன்னாடி ரத்து பண்ண உள்ள ஒரு பொம்பள நிக்கிறான் மாதிரியான வெளியே தான் இருந்தேன் அவன் தான் உள்ள கதவை முடுங்க கதவை முடுங்க கதவை நான் ஒரு ஆம்பளையன் எவ்வளவு நேரம் தான் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை தான்டா கோலால குதிச்சேன் பழியே மலைப்பாட்டாகிய ஐயோ அவசரப்பட்டு பாசிட்டேனே ஐயோ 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 ஐயோ